வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
புதிய ராணுவ தளபதி, கடற்படை தளபதி நியமனம். யானை பிரச்சினைக்கு தீர்வு கோரி அனுராதபுரம் ஓயாமடுவு விவசாயிகள் எதிர்ப்பு. மின் கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் எதிர்வரும் 17ஆம் தேதி. தென்கொரியாவின் ஜெஜு ஏருக்கு சொந்தமான விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கம். விமான விபத்து தொடர்பில் ரஷ்யாவிடம் அசர்பைஜான் ஜனாதிபதி நட்டஈடு கோரினார். 4 மாகாணங்களுக்கு இன்று முதல் பலத்த மழை.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். புதிய இராணுவ தளபதி மற்றும் கடற்படை தளபதி ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் குறித்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையின் 25வது இராணுவ தளபதியாக மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ நியமிக்கப்பட்டுள்ளார். இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விகும் லியனகே நாளை ஓய்வு பெறவுள்ள நிலையிலேயே புதிய இராணுவ தளபதி நியமிக்கப்பட்டுள்ளார். புதிய கடற்படை தளபதியாக ரியல் அட்மிரல் காஞ்சன பானகுடு நியமிக்கப்பட்டுள்ளார். கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேராவும் நாளை ஓய்வு பெற உள்ள நிலையில் புதிய கடற்படை தளபதி நியமிக்கப்பட்டுள்ளார். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியும் அமைதிக்கான நோபல் பரிசு வென்றவருமான ஜிம்மி கார்ட்டர் தனது 100வது வயதில் காலமானார். ஜோர்ஜியாவில் உள்ள இல்லத்தில் அவரது உயிர் பிரிந்ததாக கார்ட்டர் அறக்கட்டளை நிலையம் தெரிவித்துள்ளது. உழுதுண்டு வாழும் விளைநிலத்திலிருந்து அதிகார சிம்மாசனத்துக்கு உயர்ந்த ஜிம்மி கார்ட்டரின் வாழ்க்கை பயணம் தொடர்பான தொகுப்பு அடுத்து.
1924ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி அமெரிக்காவின் ஜோர்ஜியா மாநிலத்தின் பிளன்ஸ் கிராமத்தில் பிறந்த ஜேம்ஸ் ஏர்ல் கார்ட்டர் நண்பர்களிடையே ஜிம்மி என்னும் செல்ல பெயரால் அழைக்கப்பட்டார். ஜிம்மி கார்ட்டரின் சிறுபராயம் தந்தையின் மரமுந்திரிகை பண்ணையை சுற்றியே காணப்பட்டது. மின்சார வசதிகள் கூட இல்லாத பிளென்ஸ் பகுதி நாட்டின் எதிர்கால தலைவரை தாமே உருவாக்கப் போவதை அன்று நினைத்தும் பார்த்திருக்காது. சிறுவயது முதல் பாடசாலை கல்வியில் மிகுந்த கவனம் செலுத்திய ஜிம்மி கார்ட்டர் பின்னர் மேரிலாண்டில் கடற்படை அகாடமியில் பயிற்சிகளையும் பெற்றார். தனது கல்வி நடவடிக்கைகளை வெற்றிகரமாக நிறைவு செய்த ஜிம்மி கார்ட்டர் அமெரிக்க கடற்படையில் இணைந்தார். கார்ட்டர் 1946ஆம் ஆண்டில் தனது காதலி ரோசலின் ஸ்மித்தை திருமணம் செய்து 77 ஆண்டுகள் இணைந்து வாழ்ந்ததுடன் கடந்த வருடம் நவம்பர் மாதம் தனது 96வது வயதில் ரோசலின் ஸ்மித் காலமானார். ஜனநாயக கட்சியில் ஜிம்மி கார்ட்டர் உறுப்புரிமை பெற்ற நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் அளவுக்கு வளர்ச்சி கண்டதுடன் 1977ஆம் ஆண்டு முதல் 1981ஆம் ஆண்டு வரை அமெரிக்க ஜனாதிபதியாக பதவி வகித்தார். மனித உரிமைகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியமைக்காகவும் உலகளாவிய ரீதியில் நிலவிய யுத்த சூழ்நிலைகளை சமாளிக்க முயற்சிகளை மேற்கொண்டமைக்காகவும் 2002ஆம் ஆண்டில் அவருக்கு அமைதிக்கான நொபேல் பரிசு வழங்கப்பட்டது. எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான 1978ஆம் ஆண்டு கேம்ப் டேவிட் சமாதான உடன்படிக்கையின் இடைத்தரகராக இருந்து 1979இல் இரு நாடுகளுக்கும் இடையிலான வரலாற்று சமாதான உடன்படிக்கைக்கு வழிவகுத்தார். 1979 இஸ்லாமிய புரட்சிக்கு பின்னர் 444 நாட்களாக பிணை கைதிகளாக டெஹ்ரானில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் இருந்த 52 ஊழியர்களை விடுவிக்க அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்திய போது அவர் ஜனாதிபதியாக இருந்தார். 1980ஆம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்காக அவர் பிரசாரம் செய்து கொண்டிருந்த போது பணைய கைதிகளுக்கான அமெரிக்க மீட்புப் பணி ஏப்ரல் மாதம் தோல்வியடைந்தது. 8 அமெரிக்கர்கள் உயிரிழந்தனர். இது ஒரு திருப்பு முனையாக அமைந்ததுடன் ரேகனுடனான ஜனாதிபதி தேர்தலில் ஏற்பட்ட தோல்விக்கும் ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்பட்டது. 1981இல் ரொனால்ட் ரீகன் பதவியேற்ற சில நிமிடங்களில் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். 1980ஆம் ஆண்டு பதவியிலிருந்து நீங்கிய ஜனாதிபதி கார்ட்டர் மீண்டும் ஜோர்ஜியாவில் மரமுந்திரிகை பண்ணைக்கே சென்றார். 1982ஆம் ஆண்டில் கார்ட்டர் அறக்கட்டளை மையத்தை நிறுவினார். இது அவரது சர்வதேச சமாதானம், ஜனநாயகம், பொது சுகாதாரம் மற்றும் மனித உரிமைகள் ஆகியவற்றில் கவனம் செலுத்துவதை நோக்கமாக கொண்டு ஸ்தாபிக்கப்பட்டது. வாழ்வின் இறுதிப் பகுதியில் புற்றுநோயால் அவர் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சமூக சேவைகளில் அவரது பங்கு அளப்பரியது. முன்னாள் ஜனாதிபதியின் மறைவு தொடர்பில் இரங்கல் தெரிவித்துள்ள தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் கொள்கைகளை பின்பற்றும் மரியாதையும் நட்பண்புகளும் நிறைந்த மனிதர் கார்ட்டர் என கூறியுள்ளார். ஜிம்மி கார்ட்டருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக வாஷிங்டனில் அரச மரியாதையுடன் இறுதிக் கிரியைகளை நடத்தவுள்ளதாகவும் ஜோ பைடன் அறிவித்துள்ளார். வெள்ளை மாளிகைக்கு சென்ற மரமுந்திரிகை விவசாயி என அனைவராலும் அறியப்பட்ட ஜிம்மி கார்ட்டரின் புகழ் அமெரிக்க வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.
From the bottom of my heart, I want to express to you the gratitude I feel. Thank you, fellow citizens, and farewell.
தென்கொரியாவின் JG ஏருக்கு சொந்தமான விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. விமானத்தை தரையிறக்குகின்ற கட்டமைப்பில் ஏற்பட்ட கோளாறே இதற்கான காரணமாகும்.
ஜேஜு விமான நிறுவனத்துக்கு சொந்தமான போயிங் 737 ரக 7C101 விமானம் இன்று காலை 6:44க்கு கிம்போ சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டது. குறித்த விமானத்தில் 161 பேர் பயணித்தனர். விமானத்தின் தரையிறக்கும் கட்டமைப்பில் ஏற்பட்டுள்ள கோளாறினால் உடனடியாக விமானம் தரையிறக்கப்பட்டது. இதனையடுத்து வேறு விமானம் மூலம் பயணிகள் அனைவரும் கிம்போவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ஜேஜு விமான நிறுவனத்துக்கு சொந்தமான போயிங் 733 ரக விமானம் விபத்துக்குள்ளாகி 24 மணித்தியாலங்கள் கடப்பதற்கு முன்னர் மீண்டும் இவ்வாறானதொரு சம்பவம் பதிவாகியுள்ளமை அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. 22 வருடங்களுக்கு பின்னர் தென்கொரியாவில் பதிவான மிகவும் மோசமான விமான விபத்தாக இது பதிவானதுடன் இதில் 179 பேர் உயிரிழந்தனர். விபத்தின் பின்னர் விமானத்தில் பயணித்து உயிரிழந்தவர்களின் பெயர்கள் வாசிக்கப்பட்ட போது அமைதியின்மை ஏற்பட்டது. தற்போது விமானத்தின் 2 கருப்பு பெட்டிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமானத்தின் பயணப்பாதை மற்றும் ஒலி தொடர்பான அறிக்கை என்பன கண்டறியப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விமான பாதுகாப்பு பிரிவினரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தென்கொரியாவில் 4 நாட்கள் துக்க தினம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் நாட்டு மக்கள் அனைவரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதனிடையே நாட்டின் அனைத்து விமான நடவடிக்கை பிரிவு கட்டமைப்புகளையும் உடனடியாக சோதனைக்குட்படுத்துமாறு தென்கொரிய பதில் ஜனாதிபதி சாய் செங் மாங் உத்தரவிட்டுள்ளார்.
அசர்பைஜான் பயணிகளை ஏற்றிச் சென்ற விமானம் கசகஸ்தானில் விபத்துக்குள்ளானமைக்கான நட்டஈட்டினை வழங்குமாறு அசர்பைஜான் ஜனாதிபதி இலம் அலிவேவ் ரஷ்யாவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த விமானம் மீது ரஷ்ய இராணுவத்தினரால் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
விபத்தில் காயமடைந்த பயணிகள், பணியாளர்கள் மற்றும் விபத்தினால் சேதமடைந்த நிலத்துக்கு ரஷ்யா இழப்பீடு வழங்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கு காரணமானவர்கள் அனைவரும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் அசர்பைஜான் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அசர்பைஜான் விமானம் வீழ்ந்தமை தொடர்பில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மன்னிப்பு கோரியிருந்தார். யுக்ரைன் படையின் ட்ரோன் என நினைத்து ரஷ்ய ராணுவத்தினால் விமானம் மீது தவறுதலாக தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. புட்டினை தவிர்த்து ரஷ்ய அரசாங்கமும் அந்நாட்டு படையினரும் இந்த சம்பவத்துக்காக மன்னிப்பை கோரியுள்ளனர். இதனிடையே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினினால் இரங்கல் செய்தி வெளியிடப்படுவதற்கு முன்னரே அசர்பைஜானின் விமான நிறுவனங்கள் சிலவற்றினால் ரஷ்யாவின் பல நகரங்களுக்கான விமான சேவைகளை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. விமானம் நொறுங்கி விழுந்தமை தொடர்பான விசாரணைகள் நிறைவு பெறும் வரை விமான சேவைகளை ஆரம்பிக்கப் போவதில்லை என குறித்த நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. ரஷ்யாவினால் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலிலேயே அசர்பைஜான் பயணிகள் விமானம் விபத்துக்குள்ளானதாக அமெரிக்க புலனாய்வு பிரிவினால் முதன் முதலாக வெளிக்கொணரப்பட்டது. கடந்த புதன்கிழமை அசர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமானம் கசக்ஸ்தானில் விபத்துக்குள்ளானதில் 38 பேர் உயிரிழந்தனர்.
அனுராதபுரம் விளாச்சிய தந்திரிமலை பிரதான வீதியின் ஓயாமடுவ பகுதியை மறித்து பிரதேசவாசிகள் எதிர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். யானை பிரச்சினைக்கு தீர்வு வழங்குமாறு வலியுறுத்தியே குறித்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ஓயாமடுவ, பண்டாரகம, மானிங்கமுவ, வன்னிஹாலப்புவ உள்ளிட்ட பகுதி மக்கள் குறித்த எதிர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். யானை பிரச்சினைக்கு தீர்வு வழங்குமாறு எதிர்ப்பில் பங்கேற்றவர்கள் தெரிவிக்கின்றனர். பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் இவ்வாறானதோர் நிலை உருவானது.
மின் கட்டண திருத்தம் தொடர்பிலான இறுதி தீர்மானத்தை எதிர்வரும் 17ஆம் தேதி அறிவிக்க உள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பட்டாசு வெடிக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும் என சுகாதார அமைச்சின் தொற்றா நோய் பிரிவின் சமூக மருத்துவ நிபுணர் சமித சிறிதுங்க தெரிவித்துள்ளார். பட்டாசு வெடிக்கும் போது விலங்குகளுக்கு ஏற்படும் பாதிப்புகளை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அடுத்த வருடத்தில் ஓய்வூதிய கொடுப்பனவை செலுத்தும் திகதி அறிவிக்கப்படவுள்ளது.
ஓய்வூதிய கொடுப்பனவு பணிப்பாளர் நாயகம் ஜகத் டேஸின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ள சுற்று நிரூபத்தில் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் ஆகிய மாதங்களில் 10ஆம் தேதி ஓய்வூதிய கொடுப்பனவு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை மாதங்களுக்கான ஓய்வூதிய கொடுப்பனவு 9ஆம் தேதி செலுத்தப்பட உள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் மாதத்தில் மாத்திரம் 7ஆம் தேதி ஓய்வூதிய கொடுப்பனவு வழங்கப்படும் என ஓய்வூதிய கொடுப்பனவு பணிப்பாளர் நாயகம் ஜகத் டேசினால் வெளியிடப்பட்டுள்ள சுற்று நிரூபத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போதைய அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ருவன்வெலிசாயவின் விகாராதிபதி ஈத்தல வெட்டனுவ ஞானதிலக தேரரை நேற்று பிற்பகல் சந்தித்து ஆசி பெற்றார்.
இந்த நாட்களில் அரசியல் செயற்பாடுகளில் பெரிதாக ஈடுபடுவதில்லை. புதிய அரசாங்கம் ஒன்று வந்துள்ளது. அவர்கள் வேலை செய்யும் வரைக்கும் நாம் கால அவகாசத்தை வழங்க வேண்டும் அல்லவா? அவர்கள் சரியான பக்கத்திற்கு செல்வார்களாக இருந்தால் மக்களே நல்லது கெட்டதை தீர்மானிப்பார்கள்.
තමයි තීන්දුව කරන්නේ හොඳ නරක.
මේ වත්මන් රජයේ මේ
தற்போதைய அரசாங்கத்தின் வேலை திட்டம் தொடர்பில் என்ன கூறுகின்றீர்கள்? அரிசியை பெற்றுக்கொள்ள முடியவில்லை அல்லவா?
කන්න බැරි තත්ත්වයක් රටේ ජනතාවට උද්ගත වෙලා තියෙන්නේ. මොකද්ද ඔබතුමා කියන්නේ?
ඔව්
ஆம், பல பிரச்சனைகள் உள்ளன.
ඉතින්.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களில் இன்று முதல் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. 75 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனைத் தவிர மேல், சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடிமின்னல் தாக்கங்களின் போது ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே கொழும்பு முதல் புத்தளம், காங்கேசன்துறை, திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான கடற்பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரித்து காணப்படும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பயிர்ச்செய்கை பாதுகாப்பு தொடர்பிலான மதிப்பீட்டு நடவடிக்கைகளை இன்று நிறைவு செய்ய எதிர்பார்த்துள்ளதாக விவசாய கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது.
பொலனறுவை, வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார், மட்டக்களப்பு, அம்பாறை ஆகிய மாவட்டங்களில் பயிர்ச்செய்கை பாதிப்பு தொடர்பான மதிப்பீட்டு நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதாக சபை கூறியுள்ளது. அனுராதபுரம், குருநாகல், மாத்தளை ஆகிய மாவட்டங்களில் இன்று மதிப்பீட்டு நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. இந்த மாவட்டங்களின் இறுதி அறிக்கையை அடிப்படையாக கொண்டு இழப்பீடுகளை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தினால் அழிவடைந்த பயிர்ச்செய்கைகளை மதிப்பீடு செய்யும் நடவடிக்கைகள் கமநல அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் விவசாய அமைப்புகளின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது.
கடந்த நவம்பர் மாதம் ஏற்பட்ட வெள்ளத்தினால் இதுவரை சுமார் 80,000 ஏக்கர் பயிர்ச்செய்கை அழிவடைந்துள்ளதாக தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் சபை கூறியுள்ளது.
பொத்துவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தாரம்பல பகுதியில் சடலம் ஒன்று போலீசாரினால் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. அம்பாறை பொத்துவில் ஏத்தம் பகுதியைச் சேர்ந்த 30 வயதான ஒருவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபர் கடந்த 26ஆம் தேதி காணாமற் போன நிலையில் தாரம்பரை வீதி அருகே உள்ள காட்டுப்பகுதியில் நேற்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் மீட்கப்பட்ட இடத்திற்கு அம்பாறை தடயவியல் போலீசார், திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆகியோர் வருகை தந்து விசாரணைகளில் ஈடுபட்டனர். சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக பொத்துவில் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மனத்தியால செய்திகளுடன். வணக்கம்.